உரிமை அறிவோம், சட்டம் தெளிவோம், அதை பற்றிய வீடியோ போட்டுட்ருக்கேன். தனக்கு கிடைக்க வேண்டிய வேலையை ஒரு மாமனார் தன்னுடைய மருமகளுக்கு வாங்கி கொடுக்குறாரு. அந்த மருமகளை நம்பிக்கை துரோகம் பண்ணால் அவர் எங்கே போவார்? அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஒருத்தருக்கு ஒரு பையன், அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறாரு. 2015 அவர் வேலையில் இருக்கும்பொழுது இறந்துடுறாரு. அந்த டிபார்ட்மெண்ட்டில் அந்த மாநிலத்தில் ஒரு ரூல் இருக்குது. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸு வேலையில் இருக்கும்பொழுது, சர்வீஸில் இருக்கும்போது இறந்துட்டாங்களன்னா வாரிசுகளுக்கு வேலைன்னு ஒன்று உண்டு. அதனால் அந்த இறந்துட்டார்ல, அவருடைய அப்பாவுக்கு ஒரு லெட்ரு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி உங்கள் மகன் இறந்துட்டார், உங்களுக்கு வந்து வாரிசு அடிப்படையில் ஒரு வேலை கொடுக்குறோம். அப்போ என்ன ஆகுது, அந்த இறந்து போன மகனுடைய மனைவி இருக்காங்கல்ல, அவங்களும் கருணை அடிப்படையில் அந்த வேலைன்னு கொடுங்கன்னு அவங்களும் லெட்ரு போடுறாங்க அந்த அத்தாரிட்டிக்கு. இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. அப்புறம் அந்த மாமனார் சொல்கிறாரு, இல்லை எனக்கு கொடுக்க வேண்டியதை கருணை அடிப்படையில் கொடுக்க வேண்டிய வேலையை மருமகளுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சிபாரிசு பண்ணுறாரு. சிபாரிசு பண்ணி கொஞ்ச நாளில் என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுக்குள்ள மனஸ்தாபம் வந்து அந்த அம்மா அந்த வீட்டை விட்டு அவங்க அம்மா விட்டு போயிடுறாங்க. அந்த மாமனார் அந்த முனிசிபல் கார்பரேஷனுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு, மாதிரி என் மகன் விட்டுட்டு போயிட்டாரு, இறந்துட்டார், என் மருமகளை என்னை விட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன் எனக்கு கிடைக்க வேண்டிய வேலையை, நாங்கள் ஆதரவே இல்லாமல் இருக்கோம், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், என்னுடைய மகனுடைய சம்பளத்தில் தான் நாங்கள் வாழ்க்கை நடத்திட்டு இருந்தோம் அப்படின்னு லெட்டர் எழுதுறாரு. அந்த முனிசிபல் கார்பரேஷன் வந்து என்கொயர் பண்ணுறாங்க. என்கொயர் பண்ணி அவங்களும் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாங்க. ஆமாம், இவங்க தனியாக தான் இருக்காங்க, மகனுடைய சம்பளத்தை தான் அவங்க இருந்தாங்க, இப்போ ஆதரவே இல்லாமல் இருக்காங்க. இதை அந்த யார் வேலை கொடுக்குறேன்னு சொன்னாங்களே அந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவர் லெட்ரு எழுதுறாரு. நடந்தது. அவங்க அதை கண்டுக்காமல் அந்த மாட்டு பொண்ணுக்கு வேலை கொடுத்துட்றாங்க. என்னாச்சு, தனக்கு வர வேண்டிய வேலையை பெரிய மனசு பண்ணி அவர் மருமகளுக்கு வேலை வாங்கி கொடுக்குறாரு, கவர்மெண்ட் வேலை. ஆனால் அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணி தனியாக போயிடுறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, ஹைகோர்ட்டுக்கு போகிறார், ராஜஸ்தான் ஹைகோர்ட்டுக்கு போகிறாரு. போயிட்டு ஒரு ஆர்டிகல் 226 இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ஒரு கேஸ் ரிட் பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணுறாரு.
அந்த ஜட்ஜி எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்குறாரு. அந்த மகன் இறந்து போனது ஃபேக்ட்டு 2015. அந்த இடத்துல கருணை அடிப்படையில் வேலை கிடைக்கும். அந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு இவருக்கு அந்த வேலையை கொடுக்குறேன்னு சொன்னது ஃபேக்ட், ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பெரியவர் என்ன பண்ணுறார், இல்லை மருமகளை கொடுத்துருங்க அப்படின்ற அது ஃபேக்ட்டு. அப்போது அந்த மருமக ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறா, நான் எங்கள் மாமியார் மாமனாரை அவங்க வீட்டில் இருக்கவங்கள நான் பாதுகாப்பேன் அப்படின்னு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறா. அதன் அடிப்படையிலேருந்து வேலை கொடுக்குறாங்க. ஆனால் என்ன காரணமோ சண்டை விட்டு போயிடுறாங்க அப்படின்னா இவர் நிராதரவாக நிற்கிறார். அந்த கவர்மெண்ட் வேலை இவருக்கு கிடச்சிருந்தானே இவர் யாரும் போய் நீங்கள் நிற்க வேண்டியது இல்லையே. இதெல்லாம் அனலைஸ் பண்ணி அந்த ஹைகோர்ட் என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குது அப்படின்னா, இது நியாயமே இல்லை. அந்த மருமகளுக்கு எப்படி வேலை கிடச்சதுன்னா ஏதோ எக்ஸாம் எழுதியோ போட்டி போட்டோ இல்லை மெரிட் அடிப்படையிலையோ உனக்கு கொடுக்கல, உனக்கு கொடுத்த வேலை கிடைச்ச வேலை ஒரு கருணை அடிப்படையில் வந்துச்சு. அதுவும் பெரியவர் தனக்கு வானான்ட்டு உனக்கு வாங்கி கொடுத்தார் அந்த வேலையை, நீங்கள் ஒத்துட்ருக்க, அஃபிடவிட் போட்டு நான் காப்பாற்றுவேன்னு ஒத்துட்ருக்க. அது கணவன் இறந்த 18 நாளுக்குள்ளே உங்கள் வீட்டை விட்டு நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்ட, emotionally physically you are separated அப்படின்ட்டு என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா, இவருடைய பேமெண்ட் ஆஃபீஸர் இருக்காங்களே, இந்த அம்மாவுடைய பேமெண்ட் ஆஃபீஸரு, அவர்கிட்ட சொல்லி இந்த பெரியவருக்கு மாதம் மாதம் 20,000 ரூபாய் சம்பளத்தில் பிடிச்சி அவர் அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக கட்டிடணும் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட். இது என்ன கேஸுன்னா, Bhagwan Singh versus superintendent engineer Pawas, Rajasthan high court. என்றைக்கு டெலிவரி பண்ணாங்க ஜட்ஜ்மெண்ட்டுனா 29 October 2025, அண்மையில் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. எதனால் இந்த பதிவெல்லாம் நான் போடுறேன் அப்படின்னா, நாமெல்லாம் நினைக்கிற மாதிரி நிராதரவாக இல்லை, சட்டம் நமக்கு பக்கமாக நிற்கும். அந்த நீதி தேவதை கண்ணை கட்டுறது என்ன மீனிங் அப்படின்னா, எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் நீதியை வழங்குவோம். இந்த கேஸில் பாருங்கள், சாதாரணமாக பெண்களுக்கு அகெயின்ஸ்டாக நடத்தக்கூடிய வயலன்ஸு தான் இத்தனை நாள் நான் பேசிகிட்டு இருந்தேன். இந்த கேஸில் பாருங்கள், தனக்கு கிடைக்க வேண்டிய கருணை அடிப்படையில் கிடைக்க வேண்டிய வேலையை மருமகளுக்கு பண்ணி வைக்கிறாரு. ஆனால் அந்த அம்மா இந்த மாதிரி துரோகம் பண்ணிடுறாங்க. ஜட்ஜ்மெண்ட் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அந்த சம்பளத்தில் பாதி சம்பளத்தை இவங்களுக்கு 20,000 ரூபாய் கொடுத்துடணும் அப்படின்ட்டு. இந்த தகவல் உங்களுடைய தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கணும்னா உடனே ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vaname Ellai அறக்கட்டளையின் சார்பாக உரிமை அறிவோம் சட்டம் தெளிவோம் இந்த தொடர் பதிவேற்றத்தை பண்ணிகிட்டே வரேன். சட்ட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தானா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அதுக்கு மெசேஜ் போடுங்க, ஃபோன் பண்ணாதீங்க. எங்களுடைய சட்ட வல்லுநர்கள் மூலமாக உங்களுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்க முடியுமோ எங்களால் கொடுக்க முடியும். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.